முறுக்கு நல்லா இருக்குதாங்கடி? இல்லை நான் கேட்டுனுக்கிறேன். மூணு பேர் சேர்ந்து முறுக்கு செஞ்சு நிற்கிறீங்க. இதில் யார் முறுக்கு சுடுறீங்க, யார் எடுக்கிறீங்க?
ஏய், இரு.
ஓ, ஒருத்தர் சுடுறீங்க, ஒருத்தர் போடுறீங்க, ஒருத்தர் எடுக்கிறீங்க.
என் ப்ராசஸ்.
ஆமாண்ணா.
ஆக மொத்தம் மூணு பேரும் சேர்ந்து முறுக்கு செய்கிறீங்க.
எங்க அக்கா பண்ண வேலை தெரியுமா?
ஆ ஆ ம்
ஃபுல்லா போட்டா அமுக்கவே முடியல. என்னடான்னு பார்த்தா மாவு மட்டும் வெளியே வந்துகிட்டு இருக்கு.
பேரேன். நானும் உங்கள் ஜோதியில் ஐக்கியமாயிக்கிறேன்.
ஏய்
ஏய் ஏய்,
ஏய், நீங்களா செஞ்சீங்க, நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல வேணாம்.
அடங்கம்மா.
சொல்லுங்க பாப்பா. எடுங்க, கொடுங்க.
பாரு பாரு பாரு.
வாயில. ஹாய், ட்ரெஸ் நல்லா இருக்குதா? தீபாவளி ட்ரெஸ்.
நல்லா சூப்பர். Happy Deepavali.
இவங்க ரெண்டு பேரும் இன்னும் குளிக்கல.
ஹாப்பி தீபாவளி. முறுக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ண போறேன்.
டேய் டேய்
ஏய் ஏய், ஆ ஓ.
உனக்கு முன்னாடி நான் சாப்பிட்டேன்.
பெரியவங்களும் நான் தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல அச்சுமா.
ஆச்சு மாடு சின்ன முடியா, நான் பெரியவ.
டேய் டேய், இங்க பாருங்க, வெந்து போன முறுக்கு மல்லி எப்படி போடுங்க.
மா ஜோடி தேடின்னு போதுமா இந்த முறுக்கெல்லாம்.
ம்
உன்னை அச்சு மூஞ்சில வச்சிருவேன் பாரு.
ஜோடி சேர்த்து போதா?
இந்த பேர் வெந்து போன முறுக்கு மல்லியே போட்டுட்டா.
பாரு, வெந்து போன முறுக்காண்டியே போதுமா? வேகாத முறுக்கு வெந்து போன முறுக்கு கிட்ட போதே.
அதான் சரி, நான் போயிட்டு ரெடி ஆயிட்டு வரேன்.
எங்க அக்காவை குளிக்க சொன்னேன் நானு. நீ என்னடா இப்பதான் ஹீட்டர் போட்டு வச்சுக்கிற.
தண்ணி காயலடியா? தண்ணி நான் இப்போ ஹீட்ரு போட்டு வந்தேன்.
மா ஒழுங்கா எவ்வளோ எங்கன்னு கூட்டின்னு போ.
ஏ வா கோச.
நான் சும்மா சொன்னேன்.
நல்லா தெரியுதா முறுக்கு? எப்படிம்மா இப்போ?
சூப்பரா புரியுறா அவதான் ரவுண்டா.
ம்
ஏய் பட்டுட்டா எப்ப நீங்க வாய் தருவீங்களோ அப்பதான்டா போட்டுறேன் கீழே.
ஜாயின் பண்ணிடலாம் விடு.
எங்கன்னா சும்மா இருக்கும்.
ஜாயின் பண்ண போச்சே.
என்னடியா அவ்வளோ பெருமை பெருமையா சொன்னீங்க, இப்படி வந்து முறுக்கு?
மாவு மாவு காலி, மாவு காலி,
அவ
மாவு
மாவு காலி.
அழகா ரவுண்டா போடுறா.
காலிமா.
ம்
ஆமா,
ஃபர்ஸ்ட் ரவுண்டா போட்டேன் கரெக்டா.
ஆமா, அதோ இருக்குதே ரவுண்டா போட்ட முறுக்குலாம் நல்லா தான் போட்டுக்கிறா.
அதனால இதெல்லாம் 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 போட்டது
பரவாயில்ல,
ரவுண்ட் ரவுண்டா.
மாவு
நீ சரிப்பட்டு வருவ, நீ சரிப்பட்டு வருவ.
அதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வருவேன்ற.
டேய் ஒட்டிக்கிச்சு ஒட்டிக்கிச்சுடா.
ம் நடி
ஓய் ஒட்டிக்கிச்சு.
ஏய்
ஓட்டி பிச்சு விடு, சரியா போதா?
நேற்று என் வேலையா அதுதான் தெரியுமா?
பிரிச்சுட்டே வேலையை பார்க்கறது.
என்ன பண்றீங்க? இன்னமும் முறுக்கு செஞ்சுனே இருக்கிறீங்களா?
மாவு இல்ல,
இந்த பாருங்க, அவ செஞ்ச முறுக்க பாருங்க.
மாவு இல்ல, மாவு காலி ஆயிடுச்சு.
ஐயோ ஐயோ.
ஏ போடு, நான் போடுறேன் போ.
என் பொண்ணு முறுக்கு செய்யற விதத்தை பாருங்க. எல்லாரும் எப்படி சுட்டா, இவ எப்படி சுடுறா பாருங்க முறுக்கு.
அது நான் நல்லா இருக்கும். ரொம்ப நேரமா அப்பதான் சொல்லிட்டு இருக்கா.
இது பாரு, ஒரு பக்கம் மிஷின் ஆட்டிங்குது வாயில, ஒரு பக்கம் கீழே வேலை போயிங்குது.
பசிக்குது.
பசிக்குதுன்னா மாத்திரை போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் சாப்பிடாம இருக்கிற?
மாத்திரை போட்டேன்.
போய் சாப்பிடு போ, நான் வரேன் உள்ள.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
மாவு இன்னும் எவ்வளோ அடிக்குதா?
முடிஞ்சிச்சு.
லாஸ்ட்டுமா நான் போட்டுங்க இன்னும் கொஞ்சமா இருக்குமா.
சரிதான்.
மொத்தம். ஏய் ஏய் ஏய்.
இது ஊதாத்தி இவ்வளோ பெருசா இருக்குது.
பாடி.
வைக்கிறீங்களா இதா?
நான்
குட்டியா இருக்குது ஊதுவத்தி.
போய் வாங்கிட்டு வாங்க. பெருசா வாங்கிட்டு.
கேளு, அங்க இருக்கு பாரு உள்ள.
இல்லையா, வாங்கினா சொன்னாங்க.
அம்மா, ஊதுவத்தி இல்ல. எங்கம்மா?
உங்க மாமி
எப்ப போயிட்டு வந்த? நீ கூட்டிட்டு வந்த?
திருப்பதியில எதுனா வாங்கி வந்தாங்க
ஆ, இங்க வாங்க சொன்னா
போமா, ஒரு பாக்கெட் வாங்கி.
திருப்பதில இருந்து வாங்கிட்டு வந்தேன்டா. ஏன்டா குடுத்துட்டாங்களான்னு.
லைட்டா மழை அதிகமாகுதுன்னா இதுவாகும். பரவாயில்ல விடு, அப்புறமா வேணும் போது போட்டுக்கலாம். இதுல ஒரு டிக்கெட் கம்மியாகுது, எங்கடான்னு பார்த்தா அங்க உட்காந்து.
இதோ. மாமா,
ஏய், ஊதுவத்தி சின்னதா இது, பெருசா இருந்தா கூட.
ஊதாத்தி வாங்கிட்டு வாங்க.
போய் வாங்கி வந்துரு போ, ஒரு
சவுண்ட் எப்படி இருக்குப்பா?
ஐயோ டேய் டேய்
அவ்வளவுதான், எங்க பெரியம்மா ஓடி போடுவாங்க. சவுண்டே இல்ல இது.
எனக்கு காலே வேலை செய்யல, சவுண்ட் இல்லை.
டேய், இங்க வரைக்கும் அடிக்குது பேப்பரு, இங்க வரைக்கும் வருது பேப்பரு.
ஃபேன் இதுக்கு மேல இருக்கும்.
வினோத்த தலை தூக்க. தம்பி கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்றேன். எங்க அம்மா வீட்டு சமையல் 10 வருஷத்துக்கு அப்புறம் சாப்பிட்றோம்.
என் கிளாஸ் காணோம்.
உன் கிளாஸ் இங்கே தான் இருக்குது.
இல்ல,
லட்சுமா ரசம் ஊத்திக்கோ, சூடு போயிடுச்சு.
அங்க வச்சுட்டு வந்துட்டேன். Glass glass. நானே இங்க வை. செத்துட்டா எங்க அக்கா பயத்திலேயே.
அந்த பக்கம் வச்சுக்கிறாங்க.
இங்க.
நான் கீழே வச்சுக்கிறேன்.
மேல வச்சத்தானே கீழே வைக்கிட்ட.
இவ பயந்து சாவறாடா. டேய், வச்சியா இல்லையா?
பார்த்துக்கலாம்.
ஏய் ஏய் வச்சிட்டு இருக்கா,
இருக்குதா?
வச்சிட்டா வச்சிட்டா, அது மட்டும் தெத்து.
நாக்கு நல்லா பெருசா வச்சு தானே.
வெஸ்டா இப்பத்தேன். பாடி என் மேல வந்து ஊயிச்சு.
ஏ, இந்த ட்ரெஸ்ல எல்லாம் பட்டுச்சுன்னா டப்புன்னு ஓட்டம் வந்துடும்.
அம்மா கையில வந்து போட்டுச்சு. ஒன்னால போ, ஒன்னாயிரம் அது சாக மாட்டேன் போ.
அதுக்குதான் அங்க வைக்க சொன்னது. வாயை வச்சிடறோம் உன்னை. சவுத்து மேல வை.
வாயை ஏன் உடைக்கிற, கையத்தான் உடைக்கணும். திருப்பி எனக்கா வேற வச்சு விட்டு வந்துட்டா பைத்தியக்காரி.
சரி விடு, வீடு பக்கம் விடலாம்.
அந்த பக்கம் காம்பு வச்சு.
எத்தனை போய் வீட்டுள்ள வச்சிரு.
இப்படி வச்சா நம்ம மூஞ்சி கடிக்கும். இப்படி வைக்கணும்.
வச்சுட்டு வா.
அதான் என் மேல அடிச்சிச்சேனா வா.
கல் எடுத்து மேல வச்சுட்டு சவுத்து மேல வச்சுட்டு வா. இப்படியா போயிட்டு வச்சு, இப்படியா போயிட்டு வச்சு.
வெக்க நீ பயப்படுறியா இல்லையா? என்னைய பயமுறுத்தி விட்டுறடி நீ.
ஏ, அங்க லட்சுமி.
வைக்கவே இல்ல. சோலி முடிச்சு.